Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக நல்ல செம்ம டேஸ்டியாக ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வீடியோ வந்து முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள். அப்போ தான் நான் செய்கிற டிஷ்ஷுக்கு என்னென்ன அளவு போடுறேன், என்னென்ன பொருள் போடுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம சூப்பராக டேஸ்டியாக ஒரு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரம் சூடானதுக்கப்புறம் ஒரு ஐம்பது எம்எல் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றினோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கடலை எண்ணெயை விட நல்லெண்ணெய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். என்கிட்ட கடலை எண்ணெய் தான் இருந்தது, அதனால் அதை ஊற்றிட்டேன். ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். மூணுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு, முழு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சாரி, தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். அதோடு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை வந்து நான் எதுலேயுமே நம்ம கிள்ளி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம் மூணும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணுத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து வெங்காயம் போடும்போது எண்ணெய் மேலே தெறிக்கும்னுட்டு வெங்காயம் பூண்டுலாம் போட்டுட்டு மேலே வந்து ஒரு லிட்டு வச்சு உடனே மூடிட்டேன். எண்ணெய் மேலே தெறிக்காமல் இருக்கும். அடுப்பில் நம்ம வெங்காயம் போட்டு வதக்கும்போது அடுப்பில் நல்லா எண்ணெய் வந்து தெறிச்சிரும். அதனால் மேலே லிட்டு போட்டு மூடிட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்காக இதிலே வந்து நான் உப்பு சால்ட்டு போட்டு வதக்கிக்க போகிறேன். நீங்கள் கல் உப்பு போடுறவங்களா இருந்தாலும் புளி ஊற வைக்கும் போதே புளியில் போட்டு கூட க கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சால்ட்டு போடுறேன் அப்படின்றதுனால நான் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு போட்டோம்னா வெங்காயம் தக்காளியெலாம் சீக்கிரமும் வதங்கும். தக்காளி நல்லா துவள வதங்கிடும். நல்லா வதங்கட்டும், அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நல்லா எந்த அளவுக்கு எல்லாம் வதங்கியிருக்கு பாருங்கள். தக்காளியெல்லாம் வெறும் தோல் தான் தெரியுது, அந்த அளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்கு. நான் நடுவில் நடுவில் வந்து மூடி திறந்துட்டு நல்லா க கரண்டியால் நசுக்கி நசுக்கி விட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன்.
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நிறைய பேர் வந்து குண்டு குண்டாக போடுவாங்க. கத்திரிக்காய் வந்து குண்டு குண்டாக காம்போடு போடுவாங்க. எனக்கு வந்து காம்போடு போடுறது பிடிக்காது. குண்டு குண்டாக போட்டால் சரியாக வேக அடியில் வந்து கத்திரிக்காய் சரியாக வேகாத மாதிரி தெரியுது. அதனால் அடிபாகத்தில் சரியாக வேகாத மாதிரி தெரியுது. அதனால் வந்து நான் கட் பண்ணி பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு நீள வாக்கில் ஒரு கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டாலும் சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து டேஸ்ட்டில் எந்த விதமான வித்தியாசமும் இருக்காது. டேஸ்ட்லாம் ஒன்றாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தக்காளி கத்திரிக்காய் போட்டுட்டு சாரி க கத்திரிக்காய் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா துவல வதங்கணும். நான் வந்து ஒரு சின்ன ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வத வதக்கிக்கணும். நல்லா கலர் மாறுற அளவுக்கு சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நான் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு தான் வதக்கிட்டுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ கரைச்சி வச்ச புளியை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். நான் வடிகட்டி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் ஊற்றும் போது நான் கொஞ்சம் வடிகட்டி தான் ஊற்றுவேன். ஒன்று ரெண்டு புளித்தோல் இருந்தாலும் இருக்கும். புளி அந்த கோதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இருந்தாலும் இருக்கும். அதனால் கரைச்சி வடிகட்டி தான் ஊற்றுவேன். ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரம் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க காரம் நல்லா சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். அதனால தான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள்லேயே வந்து மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன். இருந்தாலும் கலர் வந்து எனக்கு அந்த அளவுக்கு குழம்புல தெரியாத மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாகவே மிளகா மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாமே மேலே லிட்டு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ளே ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக, ரொம்ப தேங்காய் ஊற்றக்கூடாது. ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து நைஸாக அரைச்சிக்கணும் மிக்ஸி ஜாரில் போட்டு. நல்லா சூப்பராக குழம்பும் கொதிச்சிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் ஊற்றணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றியும் நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்தாவே போதும். தேங்காய் ஊற்றி ரொம்ப கொதிக்க வச்சோம்னா அந்த குழம்போட வாசனையே போயிடும். தேங்காய் ஊற்றிட்டு கரண்டியால் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்னு விட்டுடலாம். அப்படியே சூப்பராக ஒரு கொதி வந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா அந்த குழம்போட வாசனை போயிடும், டேஸ்ட் இருக்காது சாப்பிட்றதுக்கு. போதும், இந்த அளவு கொதித்தா போதும். அதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். செம்ம டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டோம்னா அமிர்தமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷு அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். இதை மாதிரி செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.